NEET exam நெருங்க நெருங்க எல்லாருக்கும் ஒரு சில பதட்டங்கள் அதிகமாகிக்கிட்டே போகும். அந்த மாதிரி விஷயத்துல வந்து ஒரு சில விஷயம் நான் கிளாரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா N T A கொடுத்த அஃபீஷியல் புல்லட்டின், இன்ஃபர்மேஷன் புல்லட்டின்ல அவைலபிளாக இருக்கிற ஒரு விஷயம். ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் புல்லட்டின் கொடுத்தாச்சு, எப்படி நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணணும்னு சொல்லியாச்சு, என்ன ப்ராப்ளம் வரும், அது எப்படி சரி பண்ணணும், எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இந்த பர்டிகுலர் வீடியோவில் இந்த போனஸ் மார்க் எப்படி சார் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த விஷயம் ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன் புல்லட்டின்ல இருக்குது, யாருமே படிக்க மாட்டீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். Okay, page number twenty six போங்க. இந்த வருஷம் வந்த ப்ரௌஷரில், சரியா, இன்ஃபர்மேஷன் புல்லட்டின்ல ஃபிசிக்ஸ்லேருந்து நாற்பத்தஞ்சு கொஷின் ஒன் எயிட்டி மார்க், கெமிஸ்ட்ரிலேருந்து நாற்பத்தஞ்சு கொஷின் ஒன் எயிட்டி மார்க். அடுத்து பார்த்தீங்கன்னா பயாலஜிலேருந்து மொத்தம் தொண்ணூறு கொஷின். இது வரைக்கும் என்டிஏ எப்பயுமே செப்பரேட்டாக பாட்னிலேருந்து நாற்பத்தஞ்சு, ஜுவாலஜிலேருந்து நாற்பத்தஞ்சு கொஷின் தான் கேட்பேன் அப்படின்னு சொன்னது கிடையாது. ஆனால் சொல்லாத ஒரு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறப்ப என்ன பண்ணாங்கன்னா பாட்னிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ், ஜுவாலஜிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் இந்த மாதிரி தான் ஸ்பிளிட் அப் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? பட் ஜென்ரலாக அவங்க சொல்றது பயாலஜின்னு தொண்ணூறு. ஸோ மேபி ஃபியூச்சரில் வந்து அவங்க பயாலஜி பாட்னிலேருந்து அதிகம், ஜுவாலஜிலேருந்து கம்மி இல்லை, ஜுவாலஜிலேருந்து அதிகம், பாட்னிலேருந்து கம்மி கூட பண்ண வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதனால நம்ம சண்டை போட முடியாது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் டு நோட்டீஸ். நீங்கள் ஒரு கொஷினை கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா நாலு மார்க்கு, தப்பாக ஆன்சர் பண்ணீங்கன்னா மைனஸ் மார்க்னு, கொஷினை அட்டெண்டே பண்ணலன்னா ஜீரோ மார்க். இது வரைக்கும் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கும். இப்போ இந்த போனஸ் கிரைட்டீரியா என்ன, சரியா, அதுவும் இந்த மெட்டீரியல்ல அவைலபிளாக இருக்கும். ஓகே, நல்லா பாருங்க. While every effort will be made to ensure each question has one unique answer. எல்லா கொஷினுக்குமே ஒரே ஒரு ஆன்சர் தான் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் கொஷின் செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். N T A வந்து அஃபிஷியல் வேர்ட், சரியா? முடிஞ்ச அளவு கொஷின் எல்லாத்துக்கும் ஒரு ஆன்சர் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா சப்போஸ் ஒரு கொஷினுக்கு மோர் தென் ஒன் ஆப்ஷன் இருக்கு, சொல்றது புரியுதா இல்லையா? ஒரு கொஷினுக்கு ஆன்சர் வந்து டூ வரணும், சரியா? ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டூ பவர் ஒன்னுன்னு ஒன்று போட்டிருக்காங்க, டூ இன்டூ ஒன்னுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இது ஆப்ஷன் ஏ, இது ஆப்ஷன் பின்னு வச்சுக்கோ, ரெண்டுமே ஒன்று தானே, ரெண்டுமே ஆன்சர் சேம், சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஓகேவா? அப்ப விச் அப்ப நம்ம என்ன சார் செய்வோம்? சப்போஸ் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ஆப்ஷன் சி வந்து two power zero, option D பார்த்தீங்கன்னா டூ ஸ்கொயர். ஸோ இதுல எது correct? Two is equal to எது? அப்ப இதுக்கு ரெண்டு கரெக்ட் ஆன்சர் இருக்கு. அப்ப more than one correct answer இருந்தால் அது வந்து என்டியோட தவறு தானே, நம்ம தவறு இல்லை, கரெக்டா இல்லையா? ஏன்னா என்டி என்ன சொன்னாங்க, எல்லா கொஸ்டினுக்கும் ஒரு கரெக்ட் ஆன்சர் தான் இருக்கும். But more than one correct answer இருந்தால் என்ன பண்ணுவாங்க? If more than one option is found to be correct, then four mark will be awarded to only those who have marked any of the correct option. அப்ப நீ ஒரு கொஸ்டினை சால்வ் பண்ற, சரியா? சால்வ் பண்றப்ப எனக்கு ஆன்சர் வருது, சரி, எனக்கு இதுவும் கரெக்ட்னு வருது, இதுவும் கரெக்ட்னு வருது. அதுக்காக நம்ம ரெண்டு ஆப்ஷனை ஷேடு பண்ணக்கூடாது. ரெண்டு ஆப்ஷனை ஷேடு பண்ணீங்கன்னா அது இன்கரெக்ட்ல போயிட்டு போயிடும். ஓகே, அப்ப நான் என்ன சார் பண்றது அப்படின்னா பேனிக் ஆகாம ஏதாவது ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணு. உனக்கு அதில் மோர் அப்ராப்ரியேட் எது தோணுது அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
அப்ப ரெண்டு கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது மோர் அப்ராப்ரியேட் அப்படிங்கிறது உனக்கு தோணுதோ அதை செலக்ட் பண்றது புத்திசாலித்தனம். சரிங்களா? அப்ப ஃபைனல் அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த கொஸ்டினுக்கு ரெண்டு கரெக்ட் ஆன்சர் கொடுத்துட்டோம், இதுல ஏதாவது ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்றவனுக்கு தான் மார்க். சார் அதுல ரெண்டு கொஸ்டின் ரெண்டு ஆன்சர் கரெக்டா இருந்துச்சு, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், எந்த ஆப்ஷனையும் மார்க் பண்ண மாட்டேன்னா மார்க் வராது. சரியா? Those who have attempted the question, sorry, இது ஃபர்ஸ்ட் ஒன் என்ன சார், ஏதாச்சும் ஒரு கரெக்ட் ஆன்சர் இருந்தால், சரி more than one correct answer இருந்தா யாருக்கு மார்க் தருவாங்க? More than one correct answer இருந்துச்சுன்னா யாராவது ஒரு கரெக்ட் ஆன்சரை மார்க் பண்ணவங்களுக்கு தான் mark. If all the options are found correct, sir நாலுமே கரெக்ட் ஆன்சரா இருக்கு, ஓகே, அப்ப அந்த மாதிரி கேஸ்ல இது ஞாபகம் வச்சுக்கோ. நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ற விஷயம்னா ஆல் ஆஃப் the அபோன்னு கொடுத்துருப்பான். சார் இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட். அப்ப ஆல் ஆஃப் the அபோன்னு இருந்துச்சுன்னா ஆல் ஆஃப் the above தான் மார்க் பண்ணணும். சரியா? சார் இதுவும் கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லி நம்ம சண்டை போட முடியாது. சப்போஸ் இண்டிவிஜுவலா பாக்குறப்ப நாலு ஆப்ஷனுமே கரெக்டா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆப்ஷன் வந்து டூ ஸ்கொயர் பை டூன்னு இருக்கு. சரியா? இது two power one into two two power zero into two power one. இப்போ நாலு ஆப்ஷனுமே கரெக்ட். இப்போ நாலு ஆப்ஷனுமே கரெக்டா இருந்துச்சுன்னா அட்டம் பண்ணவங்களுக்கு மார்க். ரெண்டு ஆப்ஷன் கரெக்டா இருந்துச்சுன்னா கரெக்டான ஆப்ஷனை மார்க் பண்ணவனுக்கு மார்க். மூணு ஆப்ஷன் கரெக்டா இருந்தாலும் கரெக்ட் ஆப்ஷனை மார்க் பண்ணவனுக்கு மார்க். நாலு ஆப்ஷனுமே கரெக்டா இருந்துச்சுன்னா நீ ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் மார்க் பண்ணிருப்ப, அப்படி இருந்தா தான் mark. If none of the option is found correct or question is found to be wrong, the question is dropped. Then all the candidate who appeared will be given four mark irrespective of the fact. நல்லா பாரு, மொத்தம் மூணே கேஸ். ஒன்னு என்ன, ரெண்டோ மூணு ஆப்ஷன் கரெக்டா இருந்துச்சுன்னா, ரெண்டு இல்ல மூணு ஆப்ஷன் கரெக்டா இருந்துச்சுன்னா நீ கரெக்ட் ஆப்ஷனை மார்க் பண்ணாதான் மார்க் தருவாங்க. நாலு ஆப்ஷனுமே கரெக்டா இருக்குன்னா அதுலயே நீ ஏதாவது ஒரு ஆப்ஷனை மார்க் பண்ணாதான் மார்க் தருவாங்க. நீ ஆப்ஷனே மார்க் பண்ணலைன்னா இந்த ரெண்டு கேஸ்லயுமே மார்க் தர மாட்டாங்க. சரியா? Sir more than one correct answer இருக்குன்னா நீ கரெக்ட் ஆன்சரை மார்க் பண்ணாதான் மார்க். சப்போஸ் நாலு ஆப்ஷனுமே தப்பு இல்லை, கொஷினே தப்பா தான் இருக்கு அப்படின்னா என்ன சார் பண்ணுவாங்க? நாலு ஆப்ஷனுமே கொஷினுக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா அந்த கொஷினுக்கு எல்லாருக்குமே மார்க் தருவாங்க. நீ அட்டென்ட் பண்ணாலும் சரி அட்டென்ட் பண்ணலனாலும் சரி. ஓகேவா? ஸோ கொஷின் கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன்ல டிக் டிக் பண்ணவங்களுக்கு மார்க். சார் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு கரெக்ட் ஆன்சர் இருக்குன்னா உனக்கு எது மோர் அப்ராப்ரியேட்லி கரெக்ட் தோணுதோ அதை மார்க் பண்ணு. புரியுதா இல்லையா? எது மோர் கரெக்ட்னு தோணுதோ அதை மார்க் பண்ணு. ஓகே, மோர் நாலுமே கரெக்ட் ஆப்ஷன்னா ஆல் ஆஃப் the above அந்த மாதிரி சேர்க்கக்கூடாது. மூணு கரெக்ட் கொடுத்து நாலாவது ஆல் ஆஃப் the அபோனா நீ ஆல் ஆஃப் the above தான் சூஸ் பண்ணணும். சரியா? நீ அப்போதைக்கு போய் நாலுமே கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி சண்டைலாம் போட முடியாது. ஸோ நாலுமே கரெக்ட் ஆப்ஷனாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆப்ஷன் மார்க் பண்ணால் மார்க் தருவாங்க. ஓகே, கொஷினே தப்பாக இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் போனஸ் மார்க். இதான் சார் போனஸோட க்ரைட்டீரியா. ஸோ போனஸ் மார்க் வேணும்னா கரெக்ட் ஆன்சரை சால்வ் பண்ணிட்டு அது ரெண்டு ஆப்ஷன் வருது சார் அப்படின்னா மோர் அப்ராப்ரியேட்லி உனக்கு எது கரெக்ட்னு தோணுதோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. இதான் இந்த வீடியோ நான் சொல்ல வந்து உங்களுக்கு வேற டவுட் இருந்தாலும் கேட்டுக்கோங்க. Thank you.